வணக்கம். தனக்கு வாழ்த்து தெரிவித்த தவெக கட்சி தலைவர் Vijay அவர்களுக்காக Rahul Gandhi அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் திமுக. அப்படி Rahul Gandhi அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள Rahul Gandhi அவர்களுக்கு நடிகரும் thamilaga vetri Kazhagam த்தின் தலைவருமான Vijay அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்.
அதில்
இதில் இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் ஒருமனதாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ராகுல் காந்திக்கு வாழ்த்துக்கள் என்றும் நமது நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் Vijay அவர்கள் தெரிவித்திருந்தார்.
நமது தாவே
tvk கட்சி தலைவர் Vijay அவர்களது இந்த வாழ்த்து திமுகவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தமக்கு வாழ்த்து தெரிவித்த Vijay அவர்களுக்கு தற்போது Rahul Gandhi அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக Rahul Gandhi அவர்கள் வெளியிட்டுள்ள பதிவில் நன்றி Vijay என்றும் ஒவ்வொரு இந்தியனின் குரலும் கேட்கப்படும் போதுதான் நமது ஜனநாயகம் வலுவடைகிறது என்றும் இதுவே நமது கூட்டு இலக்கும் கடமையும் என்று Rahul Gandhi அவர்கள் தெரிவித்துள்ளார்.
2000
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கும் விஜயின் ஒவ்வொரு நகர்வுகளும் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது. நேரடியாக Vijay அவர்கள் அரசியல் பேசி வருவது பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுகவிற்கு எதிரான அணியை கட்டமைக்க Vijay அவர்கள் முயன்று வருவதாக தெரிகிறது. அந்த வகையில் திமுகவின் கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்திக்கு Vijay அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடன் Vijay இணக்கத்தை விரும்புகிறாரா என்ற விவாதங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் Rahul Gandhi அவர்கள் தற்போது கொடுத்துள்ள ரிப்ளை விஜய்க்கான சமிங்கையாக பார்க்கப்படுகிறது.
இது
இது முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தனக்கு
வாழ்த்து தெரிவித்த Vijay அவர்களுக்கு உடனடியாக Rahul Gandhi அவர்கள் ரிப்ளை கொடுத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.